வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம், துப்பாக்கி சூட்டை நடத்த உத்தரவு. சாரதி உறங்கியதால் ஏற்பட்ட பயங்கர சம்பவம், 11 தேரர்களுக்கு நேர்ந்த நிலை. கனடாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், மக்கள் வீடுகளை விட்டு அலறியடித்து ஓட்டம். ராஜ குடும்பத்தினர் விமானத்தில் பறக்கும் போது திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டால் உடன் கொண்டு செல்லும் அந்த பொருள். குளிக்க மாட்டார், திருமணமான 40 நாட்களில் விவாகரத்து கோரிய மணமகள், அதிர்ச்சியில் உறவினர்கள். வாக்களிப்பு நிலையங்களில் குழப்பம் ஏற்பட்டால் துப்பாக்கி சூட்டை நடாத்துமாறு கடமையிலுள்ள படையினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் தெரிவித்தார். இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த காவல்துறையினர் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினருக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்களிப்பு தினத்தன்றும் அதன் பின்னரும் நாட்டின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த ஏற்கனவே தயார் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினருக்கு மேலதிகமாக முப்படையினரும் களமிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் போது விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. மொனராகலையில் உள்ள பகுதியொன்றில் இடம்பெற்ற விபத்தில் தேரர்கள் உட்பட 12 பேர் காயமடைந்துள்ளதாக பிபில போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்று பிற்பகல் பிபில மகியங்கனை வீதியில் கேபோல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மகியங்கனையிலிருந்து பிபில நோக்கி பயணித்த வேன் ஒன்று வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் போது வேனின் சாரதியும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த 11 தேரர்களும் காயமடைந்துள்ள நிலையில் பிபில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து வேன் சாரதி உறங்கியதால் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிபில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள குயின் சார்லோட் தீவுகள் போர்ட் மெக்னீஸ் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.6 பதிவாகியுள்ளது. பசிபிக் பெருங்கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்க மையம் கொண்டிருந்ததாக புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கம் காரணமாக பல்வேறு இடங்களில் கட்டிடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்து வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை எனவும் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் குறித்து உடனடியாக தகவல் எதுவும் வெளியாகவில்லை. மகாராணியார் மரணமடைந்த போது இளவரசர் வில்லியம் பயணித்த விமானப்படை விமானத்தில் ஏற கரிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளியானது நினைவிருக்கலாம். பின்னர் அதற்கு ஒரு முக்கிய காரணம் உள்ளதாக கூறப்பட்டது. அதாவது இரண்டு இளவரசர்களும் ஒரே விமானத்தில் பயணிக்கும் போது விமானம் விபத்துக்குள்ளாகிவிட்டால் ஒரே நேரத்தில் நாட்டு இரண்டு இளவரசர்களையும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காகவே அப்படி ஒரு மரபு பின்பற்றப்படுவதாக தகவல் வெளியானது. இளவரசர் வில்லியமுடைய மூத்த மகனான குட்டி இளவரசர் ஜார்ஜுக்கு 12 வயதாகும் போது அவரும் அவரது தந்தையும் ஒரே விமானத்தில் சேர்ந்து பறக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆக ராஜ குடும்பத்தினர் பயணம் செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் பல உள்ளன. அவற்றில் ஒன்று, ராஜ குடும்பத்தினர் விமானத்தில் பறக்கும் போது திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்ததாகும். மன்னரோ மகாராணியாக விமானத்தில் வேறொரு நாட்டுக்கு பயணிக்கும் போது அவர்களுடன் ஒரு மருத்துவரும் செல்வாராம். மன்னர் அல்லது மகாராணிக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு ரத்தம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுமானால் அதற்காக முன்கூட்டியே தயாராக இரத்தமும் உடன் கொண்டு செல்லப்படுமாம். அத்துடன் அந்த மருத்துவர் மன்னர் அல்லது மகாராணியார் செல்லும் நாடுகளில் எங்கெங்கு மருத்துவமனைகள் உள்ளன என்பதை கண்டறிந்து அது குறித்த தகவல்களை தயாராக வைத்துக் கொள்வாராம். மேலும் தாங்கள் பயணிக்கும் நாடுகளில் மன்னர் அல்லது மகாராணிக்கு இரத்தம் கிடைப்பது சந்தேகம் என்றால் அவர்களுடன் செல்லும் மருத்துவர் அவர்கள் இரத்தத்தை முன்கூட்டியே சேகரித்து வைத்துக் கொண்டு அவர்களுடன் பயணிப்பாராம். இந்தியாவின் உத்தரப்பிரதேசம் ஆக்ராவைச் சேர்ந்த பெண்ணொருவர் திருமணமாகி 40 நாட்களே ஆன நிலையில் கணவர் ஒழுங்காக குளிப்பதில்லை என விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ள சம்பவம் உறவினர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது கணவர் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை மட்டுமே குளிக்கிறார். இதனால் அவர் மீது பொறுத்து கொள்ள முடியாத உடல் துர்நாற்றம் வீசுகிறது என கூறி பெண் விவாகரத்து கோரியுள்ளார். பெண்ணின் கணவரான ராஜேஷ் புனிதமான கங்கை நதியில் வரும் தண்ணீரை வாரத்திற்கு ஒரு முறை தெளித்துக் கொள்கிறார். அதேவேளை மனைவியின் வற்புறுத்தலால் 40 நாட்களில் 6 முறை குளித்துள்ளாராம் மாப்பிள்ளை. இதற்கிடையில் கணவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து மணமகள் தனது பெற்றோர் வீட்டுக்கு திரும்பியுள்ளார். இறுதியில் கணவர் மனந்திருந்தி அவரது தனிப்பட்ட சுகாதாரத்தை மேம்படுத்த ஒப்புக்கொண்ட போதும் பெண் கணவருடன் இனி வாழ விரும்பவில்லை என கூறியதாக அந்த தகவல்கள் கூறுகின்றன.